ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. இந்த சாயப்பா சொல்வதை 2 நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு. தவறவிட்டு பிறகு வருந்தாதே என் செல்லமே. என் மீது நம்பிக்கை வைத்து உன் வயதை தொட்டு விட்டாயா? எனக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்காதா? எனக்குள் உள்ள சோதனைகள் எல்லாம் எப்போது முடியும்? நல்ல நேரம் பிறக்கப் போவது எப்போது என்று இப்போது நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய சாயப்பா உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று கணித்துவிட்டுத்தான் வந்திருக்கிறேன். இப்போது உன்னிடத்தில் உன் வயதை தொட்ட வேளையில் உனக்கானது என்னன்னா, நீ இப்போது படும் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானது அல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் இனி உனக்கு. ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதற்காகத்தானே நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். இதோடு முடிந்து விடுமா வாழ்க்கை என்ற பயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறாய். பல குழப்பங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் மிக விரைவில், நிச்சயமாக விரைவாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. நான் சொல்வதை கவனமுடன் கேட்டு உன் மனதில் பதித்துக்கோ. உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரையோ கடந்து விழுந்து விடு. யாரையும் நீ தூக்கி சுமக்காதே. என்றுமே சோகமான வாழ்க்கை என்பது அமையாது யாருக்கும். அதுபோலத்தான் என்றுமே யாராலும் சுகமாக வாழ்ந்துவிட முடியாது. இமைக்கின்ற இமைகள் கூட ஒரு நொடி இருட்டை சந்தித்தால்தான் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். 1000 முறை யோசி, ஆனால் எடுக்கும் முடிவையோ தீர்க்கமாக எடுத்துவிடு. எப்போது நீ என் மீது முழுவதுமாக பாரங்களை எல்லாம் சுமத்தி உண்மையான பக்தியினை செலுத்திவிட்டாயோ அப்போதே உன் மீது அளவு கடந்த அன்பை இந்த சாயப்பா உனக்கு செலுத்த ஆரம்பித்து விட்டேன். உன் பழைய கடந்த நாட்களை நினைத்துப்பார். மிகவும் மோசமான சூழ்நிலையிலிருந்து எப்படி தப்பித்து வெளியே வந்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னோடு துணையாக இருந்து உன்னை இந்த சாயப்பா பல ஆபத்துக்களிலிருந்து மீட்டு வந்துள்ளேன். இனியும் இதே மாதிரியான ஆபத்துக்கள் உன்னை சூழாது. எதற்காக வாழ்கிறோம், எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்று புரியாமல் தவிக்கும் போதுதான் இதுதான் உன்னுடைய பாதை, இதுதான் உன்னுடைய பயணம் என்று என் கரம் நீட்டி உனக்கு காண்பித்து ஆரம்பித்து விட்டேன். அதில் நீ பயணிக்க தயாராக இரு. உன் வாழ்விற்கான அத்தனை வளங்களையும் அந்த பாதையில் நீ வெற்றே தீருவாய்.
உனக்காக நான் பல ரூபங்களில் வந்து உனக்கு உதவி புரிவதை கண் முன்னே காணப்போகிறாய். இதை நீ பலமுறை உணர்ந்திருப்பாய் என்று தான் நினைக்கின்றேன். இனியும் நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட மாட்டாய். நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டு வந்து விட்டாய் அல்லவா? ஒவ்வொரு கஷ்டத்தையும் நீ சுலபமாக கடந்து வரவில்லை. பல துயரங்களை தாண்டி சோதனைகளை வென்று கடந்து வந்துள்ளாய். இனி வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் வயதில் இப்போது ஏற்றத்துடன் நிச்சயம் வாழ வைக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது தற்காலிகமாக இருக்கிறது. அதுவும் நம்பியவர்தான் உன் முதுகில் பலமாக குத்துகிறார்கள். அவருக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டுமோ அனைத்தையும் பார்த்து தானே செய்தாய். ஆனால் இப்போது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி உன் கிட்ட இருக்கிற பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் இருந்து பிடுங்கிவிட்டு இப்போது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு சிலர் நபர், அதுவும் நீ உயிராய் நேசித்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்போது கெடுத்திருக்கிறார்கள். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் இந்த நிலையில்தான் என் வாழ்க்கை இருக்கிறது என்று வாய் திறந்து சொல். நீ மற்றவர்களுக்கு நல்லதை செய்து செய்து ஒவ்வொரு தருணமும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானத்தையும் பல கஷ்டத்தையும் உறவுகள் பிரிவதையும் உறவுகளுடைய துரோகத்தையும் வாழ்க்கையில் அதிகமாகவே சந்தித்து விட்டாய். இனிமேல் என் வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி இருக்கக்கூடாது, எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்று மனம் விரக்தியில் நீ இருக்கிறாய் இப்பொழுது. அந்த விரக்தியில்தான் என்னென்னவோ பேசுகிறாய், என்னென்னவோ நினைக்கிறாய், தேவையில்லாமல் புலம்புகிறாய். என் செல்லமே, நீ செய்தது அனைத்தும் தர்மம், உன்னிடம் உள்ளது நேர்மை. இந்த நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த காரியத்திற்கும் இந்த நன்றி கெட்ட மனிதர்களை மறந்துவிடலாம். ஆனால் நான் உன்னை உயர்த்துவதற்காகவும் நியாயத்தை வழங்குவதற்காகவும் உன் முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும் அதேபோல் வீண் பழி சுமத்தி உன்னுடன் வாழ்க்கையே வாழவே வேண்டாம் என்று விபரீதமாக பேசினவர்களும் உன்னை அலட்சியம் செய்தவர்களுக்கும் உன் கண்ணீருக்கும் காரணமானவர்களுக்கும் நிச்சயமாக சரியான பதிலடி கொடுப்பேன் இந்த சாயப்பா. புரிகிறதா? இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் கேள். அதோடு உன் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்றும் சொல்கிறேன் கேள். முதலில் தைரியமாக இரு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஏனென்றால் யாருக்கும் நான் பொய்யான வாக்கை தரவில்லை.
நீ எழுந்து உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உனக்கு வழியே இல்லை என்றாலும் நான் வழிகளை உண்டாக்கி அதில் உணர வைத்து உன்னை வழிகாட்டியாக நான் அமைக்கிறேன். ஆனால் தைரியமாக நான் இருக்கிறேன் என்று என்னை முழுமையாக நம்பி வர வேண்டும். என்னை நம்பி வருபவர்களை நான் நிச்சயம் கண்டிப்பாக எந்த எல்லையில் இருந்தாலும் இந்த சாயப்பா உன்னை காப்பாற்றுவேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு நடக்குமோ நடக்காதா, கிடைக்குமோ கிடைக்காதா, முடியுமோ முடியாதா என்று அலட்சிய எண்ணத்தோடு வரக்கூடாது. ஆகவே இனி ஒவ்வொரு விடியலிலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. ஆனால் கவனமாக இரு. கூடிய விரைவில் வரும் காலத்தில் மிகப்பெரிய வெற்றியானதை நீ சந்திக்கப் போகிறாய். அந்த தருணத்தில் உனக்கு உண்டான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நிச்சயமாக அடுத்தடுத்து வரும். அந்த தருணத்தில் வாழ்க்கையில் நீ இழந்த உறவுகளும் துரோகம் செய்த உறவுகளும் கெடுதல் செய்த உறவுகள் எல்லாம் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் உன் வெற்றியையும் தொகுக்க பார்ப்பார்கள், பறிக்க பார்ப்பார்கள். அனைத்திலும் நீ கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இப்போது கஷ்டகாலம் முடியப் போகிறது. உன்னுடைய சுபமங்கள காலம் தொடங்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். இந்த தருணத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்கள் ஏமாறும் நிலை அடைவார்கள். ஏனென்றால் என்ன விதை விதைத்தார்களோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். உன்னுடைய செல்வங்கள், பொருட்கள், சொத்துக்கள் அனைத்தும் இழந்ததை விட பல்லாயிரம் மடங்காக உனக்கு உயர்த்தி உன் வாழ்க்கையை இந்த சாயப்பா நிம்மதியாக வாழ வைக்கப் போகிறேன். இப்பொழுது மகிழ்ச்சி தானே என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.